பக்த கோடிகள் அனைவருக்கும் வணக்கம். திண்டுக்கல் அருள்மிகு கோட்டை மாரியம்மன் மாசி பெருந்திருவிழா இவ்வாண்டு 8/2/2024 முதல் 27/2/2024 வரை சிறப்பாக நடைபெற இருக்கிறது. இவ்வாண்டு மாசி திருவிழாவின் எப்பொழுதும் போல் அனைத்து நிகழ்வுகளும் சிறப்புற நடைபெற இருக்கின்றது. 8/2/24 அன்று பூ அலங்காரம், 9/2/24 பூச்சொரிதல் நடைபெற இருக்கிறது. 11/2/24 சாட்டுதல் நிகழ்வு, 13/2/24 கொடியேற்ற நிகழ்வு, 16/2/2024 நாகல் நகர் புறப்பாடு, 23/2/24 பூக்குழி நிகழ்வு காலை 6 மணி முதல் நடைபெற இருக்கிறது. 23/2/24 இரவு 8 மணி அளவில் அம்மன் திருத்தேர் உலா நடைபெற இருக்கிறது. 24/2/24 இரவு 8 மணிக்கு தசாவதாரம் நிகழ்வு, 25/2/24 காலை 10 மணி முதல் மஞ்சள் நீராட்டுதல், 25/2/24 இரவு 5 மணிக்கு கொடியிறக்க நிகழ்வு, 26/2/24 இரவு 8 மணி அளவில் ஊஞ்சல் உற்சவம், 27/2/24 மாலை 6 மணி முதல் தெப்ப உற்சவம் நடைபெற இருக்கிறது. பக்த கொடிகள் அனைவரும் தங்களது நேர்த்தி கடன்களை அம்மனுக்கு செலுத்தி அம்மன் அருள் பெற்றுயுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.